நீங்கள் முள்ளங்கி பீன்ஸ் சாம்பார் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசி பயிர் நூறு கிராம் எடுத்திருக்கோம். கடலைப்பருப்பு வந்து கால் கிலோ எடுத்து, துவரம் பருப்பு கால் கிலோ எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு கால் கிலோ எடுத்துருக்கோம். இது மூணையும் நல்லா ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது போட்டாச்சு. ரெண்டு வேணும் பாசி பயிறு, துவரம் பருப்பு, தக்காளி போட்டாச்சுங்க. தண்ணி ஊற்றிருக்கோம், கேஸ் பற்ற வச்சாச்சு. இப்போ ரெண்டு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது பீன்ஸ் வந்து பாருங்கள், இலசான பீன்ஸு ஒரு பருப்பு சாம்பாரில் போட்டு செய்ய போகிறோம். நல்லா சூப்பராக இலசா அருமையாக இருக்கு பாருங்க. அப்படியே உடச்செல்லாம் சூப்பராக உடஞ்சி அருமையாக இருக்குது. கே பீன் முள்ளங்கி வந்து ரொம்ப இலசானது தான். நம்ம சைடு சைடில் கட் பண்ணிட்டு இந்த நார்லாம் எடுத்துகிட்டு நம்ம க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போது முள்ளங்கி பாருங்கள், சில தோலை செதுக்கி போடுவாங்க. நான் தோல் செதுக்கல, இந்த சைடில் கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. சைடில் கட் பண்ணிட்டு நாலாக போ சில வந்து ரவுண்ட் ரவுண்டாக போடுவாங்க. நான் இப்போ வந்து ரவுண்ட் ரவுண்டாக போடல, நாலாக பொழந்துடுறேன் பாருங்கள். ஒரு முள்ளங்கி நாலாக கட் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், பல ரெசிபி செய்யலாம், பல நன்மைகள் உண்டு. இது அப்படியே கட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸை நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள், பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கோம். சிலர் வந்து ரவுண்டாக கூட கட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பீன்ஸ் பாருங்கள், நார் கூட அவ்வளோ வரல, எல்ஸ் இருந்தாலும் நாரே கிடையாது. இந்த சைடில் இந்த சைடில் கொஞ்சம் கட் பண்ணிடலாம். தெரியுதுங்களா? சைடு சைடில் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த பீன்ஸ் எல்லாமே வந்து ஒரு பத்து இருபது பீஸ் இப்படி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டு நம்ம ஒரு ஒரு பீஸாக கட் பண்ணனாலும் லேட் ஆகும். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சைஸ் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிங்க. கொஞ்ச நேரத்தில் கட் பண்ணிடலாம். எவ்வளோ பீன்ஸ் இருந்தாலும் அந்த அளவுக்கு கொஞ்ச நேரத்தில் கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதே போல் நம்ம எல்லா பீன்ஸையும் கட் பண்ணிடலாம். அப்புறம் முள்ளங்கி பருப்பு சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். சூப்பர் ஹெல்த்தியான ஒரு முள்ளங்கி பீன்ஸ்லேயும் சூப்பர் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டும் க்ளீனாக கழுவி கட் பண்ணி வச்சு வச்சுங்க. பருப்பு வந்து நல்லா வேக வச்சு வச்சுக்கணும். பாசி பயிறு, துவரம் பருப்பு, தக்காளி போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். நல்லா சூப்பராக வெந்திருக்கு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது சாம்பார் வெங்காயம், வீட்டு மிளகாத்தூள் நாலு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு உப்பு. பாருங்கள், இந்த இடித்த பூண்டு எடுத்துருக்கோம். புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கோம் தேவையான அளவு, கடுகு கலப்பு. இவ்வளோ தாங்க. சூப்பராக நீங்கள் செஞ்சிடலாங்க, அருமையான டேஸ்ட்டில். இந்த முள்ளங்கியில் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த கேஸ் ட்ரபிள் உள்ளவங்களுக்கு இன்னும் பல விதமான நன்மைகள் நிறைய உண்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம செஞ்சிடலாம் சூப்பராக. ஏன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோங்க சாம்பார். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுடலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சிங்க. சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் நல்லா போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது கூடவே இடித்த பூண்டு போட்டுடலாங்க. பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாங்க.
போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம காய் போட்டுடலாம். அடுத்து நம்ம காயெல்லாம் போட்டாச்சுங்க. அடுத்தது உப்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். உப்பு மிளகாத்தூள். அடுத்தது பார்த்திங்கன்னா வேக வச்ச பருப்பு தக்காளி. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம குக்கரில் வச்சா ஒரு ஒரு ரெண்டு விசில் விட்டால் சீக்கிரம் வெந்துடும். அதனால் குக்கரில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ வேண்டல தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றி உப்பு காரெல்லாம் செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? அது புளி ஊற்ற வேண்டியது இருக்குது. புளி கூட நம்ம இப்போயே ஊற்றிடலாங்க. இப்போயே ஊற்றிட்டு கலந்துட்டு உப்பு காரங்க செக் பண்ணிட்டு அப்படியே மூடிடலாம். நம்ம வேறு பாத்திரத்தில் செய்யும்போது காய்கறிலாம் வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து புளியை ஊற்றுவோம். ஆனால் குக்கரில் வந்து அப்படி இல்லைங்க. நம்ம ரெண்டு விசில் விட்டாலே போதும். ஃபஸ்ட்லேயே கூட புளி சேர்த்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு க்ளீனாக வந்து உப்பு காரம் கரெக்டாக இருந்தால் போதும், சூப்பராக வந்துடும். புளி கரைச்சாச்சுங்க, அதையும் ஊற்றிடலாம். அந்த புளி ஊற்றினதுக்கப்புறமா தண்ணி வந்து அளவு இவ்வளோ போதுங்க. அதுக்கு மேலே தண்ணி சேர்க்க தேவையில்ல. இதே நம்ம கொச்சி வரும்போது நமக்கு டீக்காக கரெக்டாக வந்துடும். உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான முள்ளங்கி பீன்ஸ் சாம்பார் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ உப்பு காரம் செக் பண்ணிடலாம். ஆனால் சாம்பார் வந்து உப்பு காரம் புளி மூணும் கரெக்டாக போட்டோம். இப்போ நமக்கு உடனே இந்த குக்கர் மூடி போட்டுருவோம். போட்டு டிக்காகவும் இருக்குது சாம்பார். இப்போ நான் கொதிக்கும் போது கரெக்டாக வந்துடும். வேகும்போது ரெண்டு விசில் வேக விட்டு எடுத்துட்டா சூப்பரான ஹெல்த்தியான முள்ளங்கி பீன்ஸ் சாம்பார் ரெடி. ஓகேங்களா? குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு எப்படி பார்க்கலாம். விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சூப்பராக சாம்பார் எப்படி பார்த்துடலாம்.